சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்றார் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டாயம் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மண்ணுக்கு பெயர் போன மயிலாயங்கோட்டை நாடு சந்திவீரன் குழு வீரர்கள் கடுமையாக போராடுகிறார்கள். சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கம ஊக்கம வள்ளி தந்திட காலையில் சிறந்த காலை,
வீரர்களின் ஓட்ட மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது கல்லூரி நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாலை மரியாதை விரைவுபடுத்துங்க. மாலை மரியாதை விரைவுபடுத்துங்க. விழாக்குழு நண்பர்கள் என் என் கே நவனி நண்பர்கள் சார்பாக மாலை மரியாதை செய்து கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்.
ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க அப்படியே கொஞ்சம் உட்காந்துருங்க, கோச்சிக்கிறாங்க. ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க உட்காந்துருங்க.
அப்போ உட்காருங்க, உட்காருங்க, அப்ப உட்காருங்க. டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்றார் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டாயம் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மண்ணுக்கு பெயர் போன மயிலாயங்கோட்டை நாடு சந்திவீரன் குழு வீரர்கள் கடுமையாக போராடுகிறார்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்களை பாராட்டி நொண்டிச்சாமி குழு அணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அணி தலைவர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்களை பாராட்டி அணி தலைவர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் காலையுடைய உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக பொன்னாம்பட்டி வடமாடு புரூஸ்லி காலை உரிமையாளர் ஆர் ஐயப்பன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்களை பாராட்டி திரு பாண்டி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர் நட்சத்திர ஆட்டக்காரர் திரு பாண்டி அவர்களை பாராட்டி அந்த அணி ஒருங்கிணைப்பாளர் வினோத் வழக்கறிஞர் வினோத் அவர்களை பாராட்டி விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக டச் அண்ட் டச் ரமேஷ் விடி ஸ்பாட்டன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிபிஎன் திருப்பதி தேவர் காலையுடைய உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று பொன்னாம்பட்டி முதமாடு புரூஸ்லி காலை உரிமையாளர் ஆர் ஐயப்பன் சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக டச் அண்ட் டச் ரமேஷ் விடி ஸ்பாட்டன் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க கௌரவித்திருக்கிறார்கள் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இறுதி சுற்று நிகழ்ச்சியாக கீழக்கோட்டை பாக்கிய தேவர் நினைவாக பர்மா காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசு கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சந்தி வீரர்கள் இறுதி சுற்று. இதற்கு அடுத்த சுற்று இறுதி சுற்று இறுதி சுற்று இறுதி சுற்று. கீழக்கோட்டை பாக்கிய தேவர் நினைவாக பர்மா காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசு கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கௌரிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரன் குழு. தம்பி ராபின் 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 ராபின்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கம ஊக்கம வள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது கல்லூரி நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலையா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற காஞ்சி பட்டி பிரின்ஸ் பிரதேச வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குழு வீரர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற காஞ்சி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
மயிலாங்கோட்டை நாடுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக கீழ கோட்டை பாக்கிய தேவர் நினைவாக பர்மா காலை. இந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம்
வீரர்களை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஒட்டு திண்ணையில் படுத்துறங்கி கட்டுத்தரையில் கட்டி வைத்து எட்டி எட்டி பார்த்து வளர்த்து வந்த உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை வீட்டை வெறுத்து விரதம் இருந்து தமிழின் வீரத்தை பறைசாற்ற வந்திருக்கும் ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் தாண்டிவிட்டது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் தாண்டிவிட்டது. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காளையார் கோவில் நகர் மண்ணின் மைந்தர் ஐஓபி பாலா பிரதர்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இந்த பக்கம் ஓரமா வந்திருக்கா, இந்த பக்கம் ஓரமா வந்திருக்க, ஓரமா வந்திருக்கா, ஓரமா வந்திருக்கா. நல்லா காயப்படுத்தினா பஸ் ஏறி கூட்டி போயிருக்கா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காளையார் கோவில் மண்ணின் மைந்தர் ஐஓபி பாலா பிரதர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இங்க தம்பி தம்பி ஐஓபி பாலா பிரதர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காஞ்சி பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மயிலாங்கோட்டை நாடு சந்திவீரன் குழுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டு புகழுக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர்கள் புகழ் ஓங்கினார். காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற காஞ்சி பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்று ஒன்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மண்ணிற்கு பெயர் போன சிவகங்கை மாவட்ட மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலையா, கருமையில் நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பையூர் என்என்கே கபடி நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காளையார் கோவில் மண்ணுக்கு பெருமை சேர்த்திட வெள்ளையனே மாமன்னர் மருதிருவர் நாடு கண்டு மிரண்டு நின்ற தனி வரலாறு. அந்த வரலாற்றிற்கு பெருமை சேர்த்திட மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற காஞ்சி பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட சந்தி வீரன் கொள்ளும் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது கல்லூரி நண்பர்களா, கரும நிற நாயகனா.
ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை பாக்கிய தேவர் நினைவாக பர்மா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசு கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா அந்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா கௌரிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரர் குழு இது ஆயத்தமாகிவிட்டார்கள். மாட்டு கொண்டு கீழக்கோட்டை லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி நெற்றி திலகமிட்டு நினைவான பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் ஆளுதான் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி கொத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி வந்தூகும் தெய்வம் அருள் வாக்கு திகழ்த்திட காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக கீழக்கோட்டை பாக்கிய தேவர் நினைவாக பர்மா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் கௌரிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு சக்தி வீரங்குளம் இதோ ஆடுகளத்தில். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற காஞ்சி பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
இல்லை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரகுல வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பாக்கு வைத்து பத்து நாள் பத்து ஏழு விரதம் இருந்து வந்த வீரர்களா? இல்லை கத்தியோடு கத்தி முனைய விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த மறைந்த மன்னர்களுக்கு சொந்தக்காரர்கள் கிடையாது. வாழ்ந்து வரைந்த வரலாறு பேசும், வாழும் வரை எங்களுடைய வரலாறு பேசும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சந்தி வீரங்குல மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரங்குல வீரர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற காஞ்சி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
மண்ணுக்கு பெயர் போன மயிலான் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, ஆற்றல் ஆற்றல் மிக்க சீட்டியை வைத்தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்கம் அடைந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா வெற்றி பரிசை நிலை நாட்டிடா. காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? மாடு விட்டுருப்போம். மாடு நிக்கட்டும், மாடு நிக்கட்டும், இந்த தானே நிற்கிறான். வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். சந்தி வீரங்குளம் மயில்ராயன் கோட்டை நாடு, மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குலம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். அப்போ வீரர்கள், அப்போ அந்த தம்பி காயமா கூட்டா கூட்டா தண்ணி தண்ணி கொடுங்க, தண்ணி தண்ணி. கீழ கோட்டை பாக்கிய தேவர் நினைவாக பர்மா கால் அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கவுடிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு.